அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று தை அமாவாசை விரத நாள், திருவோண விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தை அமாவாசை நன்னாளிலே முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க, ராமேஸ்வரம் பர்வதவர்தினி சமேத ராமநாத சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் தை மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை. இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிஷம் வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று காலை ஒன்பது மணி இருபது நிமிஷம் வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்னர் திருவோண நட்சத்திரம் உள்ள நாள். பெருமாளை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிஷம் வரை சித்த யோகம் உள்ளது. அதன் பின்னர் அமிர்த யோகமும், காலை ஒன்பது மணி இருபது நிமிஷத்துக்கு பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வீட்டில் இருந்த குழப்பங்கள், அதே மாதிரி மனஸ்தாபங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ப்ரமோஷன் அல்லது பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்தியெல்லாம் வரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான ஒரு நாள். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவரை நீங்கள் சிவப்பு நிற புஷ்பங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். வீட்டில் உள்ளவங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நண்பர்கள் வழியிலே சில தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போகும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். வியாபாரிகள் புது கடனை வாங்குறதையோ கொடுக்கறதையோ தவிர்க்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்கள் அதிகாரிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு திடீர் நெருக்கடி கூட உங்களுடைய பணியில வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக, ஹெல்த் ஒர்க்கராக பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும். வேறு வேலைக்கு மாறலாமா அப்படிங்கிற மாதிரி திங்கிங் தாட் கூட வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. பிருத்திங்கிராதேவியை நீங்கள் சுத்தமான நெய்யினால் மூன்று தீபங்கள் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மிதுன ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். அவசரம் காட்டக்கூடாது. வரன்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறி நிலைமை சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஜைனகாலஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஜிம் நடத்துபவர்கள், பியூட்டி பார்லர் நடத்துபவர்கள், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை நீங்கள் சிவப்பு நிற புஷ்பங்களால் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, கடன் விஷயத்திலே கவனமா இருக்க வேண்டிய நாள். பொதுவாக இன்னைக்கு கடன் வாங்குறதையோ கொடுக்கறதையோ தவிர்ப்பது நல்லது. வீடு, இடம், நிலம், மனை, காணி போன்ற இடங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் தீர்வு கிடைக்கக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் உண்டு.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் ஆயில் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். தாயினுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். ஜிம் ட்ரெயினராக இருப்பவர்கள், அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி நல்ல ஒரு திங்கிங் தாட் எல்லாம் வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, மனக்குழப்பம் தீரும் நாள். மனசுல இருந்த சில பிரச்சனைகள், கவலைகள், குழப்பங்கள்லாம் குறையும், இல்லைன்னா தீரும். காதலர்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகள், குழந்தைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். டிரைவராக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. வெளிநாட்டிலே செஃப்பாக, குக்காக வேலை செய்பவர்கள், ஹெல்ப்பராக இருப்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை சிலருக்கு வந்து போகும்.
டயபெட்டிக் பேஷண்டாக இருப்பவர்கள், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஹை பிபி பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் அல்லது low B P high low blood pressure உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. துலாம் ராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். குறிப்பா அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் எல்லாம் உண்டு. சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி பிஆர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விசா எக்ஸ்டென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட விஷ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும், அதற்கான யோகம் கிடைக்கும். அதே மாதிரி பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்க நினைக்கிறவங்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் சண்முக கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் அல்லது சர்ஜரி செய்து கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். ஃபார்மசி வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரி நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். புது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொழிலதிபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட், குவாலிட்டி கண்ட்ரோல் இந்த மாதிரி விஷயங்கள்ல சம்பந்தப்பட்ட தொழிலில் வேலை பார்ப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மீடியாவில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் துளசி சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாம மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை வந்து சேரும். அதே மாதிரி ஃபுட், சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, ஆயிலி ஃபுட், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஓவராக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க வேண்டிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்கள், university, college, deemed university, school நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், யோகா ஆசிரியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெரு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தாமரைப்பூ சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல பிடிவாதமா இருக்கக்கூடாது. அலுவலகத்தில் ஆஃபீஸில் பணிபுரிபவர்கள் பணியிலே கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதிலே கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு தேவைப்படும். வெளிநாட்டிலே கெமிக்கல் இன்ஜினியராக, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு வர்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. பணவரவு உண்டு. டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி போன்ற இயற்கை மருத்துவம் செய்கின்றவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கும்பம் ராசி அன்பர்களே, நட்புகளால் நன்மை கிடைக்கும் நாள். நண்பர்கள் வழியிலே சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பரீட்சைகளிலே நல்ல புள்ளிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். டைவர்ஸ் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடும். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்படும். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்துக்கள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் கிடைக்கும். கன்வென்ஷன் சென்டர் நடத்துபவர்களுக்கும் அற்புதமான நாள்.
வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூப்பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், ஹோட்டல் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம் உண்டு. சிலருக்கு புது வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனம் ராசி அன்பர்களே, தொல்லைகள் உள்ள நாள். அலுவலகத்தில் அதிகாரிகளின் தொல்லை இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழிலில் போட்டி இருக்கும். ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட ஷோரூம் அல்லது பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கால் சென்டர், பிபிஓயில் வேலை செய்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் பொறுப்பு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாளாக உள்ளது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் உண்டு. கலைஞர்களுக்கு வர வேண்டிய பணத்தில் சில டிலே, அதாவது தாமதமாவதற்கான வாய்ப்பு உள்ள நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை நீங்கள் அருகம்புல் சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நல்ல ஒரு நாளாகவும் இருக்க இலங்கை யாழ்ப்பாணம் நகுலேஸ்வர பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.